காசா இஸ்ரேல் போரின் விளைவாக காசாவில் ஐந்து வயதிற்குட்பட்ட எட்டு லட்சத்திற்கும் அதிகமான சிறுவர்கள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக சிகிச்சை பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக காசாவில் இருபத்தி எட்டு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிறுவர்கள் தற்போது காசாவில் பட்டினியை எதிர்கொள்வதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை சிறுவர் உரிமைகளை மீறி செயற்படுவதை காரணமாக கொண்டு ஐக்கிய நாடுகள் சபை முதன் முறையாக இஸ்ரேல் இராணுவம், ஹமாஸ் மற்றும் பலஸ்தீன இஸ்லாமிய ஹிஜாட் குழுவை சிறுவர் துஷ்பிரயோகங்கள் தொடர்பிலான குற்றப்பெயர் பட்டியலில் இணைத்துள்ளது. இந்த அக்டோபர் மாதத்தில் இஸ்ரேல் கவுன்சிலின்படி இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட ஹமாஸ் தாக்குதலால் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களுள் முப்பத்தி எட்டு சிறுவர்கள் உள்ளடங்குகின்றனர். பிணை கைதிகளாக கைது செய்யப்பட்ட இருநூற்று ஐம்பத்தி ஓரு பேரில் நாற்பத்தி இரண்டு சிறுவர்கள் அடங்குகின்றனர். ஹமாஸ் தரப்பினர் கைப்பற்றியுள்ள காசாவின் சுகாதார அமைச்சின் தகவல்களின்படி இஸ்ரேல் குண்டு தாக்குதல்கள் மற்றும் ஏனைய தாக்குதல்களினால் முப்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஓரு பேர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் இவர்களுள் பதினான்காயிரத்து ஐநூறு சிறுவர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் தீவிரவாத குழுக்களின் பட்டியலில் சூடான் இராணுவமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது.